ஓகே, அப்போ இந்த எகிப்திய கலைப்படைப்புகள் சம்மந்தமாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். திரும்ப சின்ன ஒரு ரீகேப் பண்ணிட்டு நம்ம அடுத்த பாடத்துக்குள்ளே போவோம். இந்த எகிப்திய நாகரிகம் சுமாராக 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக காணக்கூடியதாக உள்ளது. இந்த எகிப்திய நாகரிகம் நைல் நதியை அடிப்படையாக கொண்டு தான் தோற்றம் பெற்றிருக்குது. அடுத்து இந்த எகிப்திய நாகரிகத்தை ஆட்சி செய்த யாருன்னு பார்க்கும்போது பரோக்கள், பரோக்குன்னு சொல்லக்கூடிய பெரிய ஒரு வம்சத்தினர் தான் இதை ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே கட்டப்பட்ட கட்டிடங்கள் இன்ன வரைக்கும், இப்போ வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும் நம்ம போயிட்டு பார்க்கலாம். இன்னும் அது காலத்தில் அழியாமல் அதே மாதிரி இன்னும் கட்டப்பட்டதாக காணக்கூடியதாக உள்ளது. இப்படிப்பட்ட இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை, இவ்வளோ பெரிய பில்டிங்கை அவங்க ஏன் கட்டினான்னு சொல்லி ஆய்வு செய்து பார்க்கும்போது ரெண்டு காரணங்கள். எகிப்திய கலைப்படைப்புகள் கட்டப்படுவதற்கு ரெண்டு ரெண்டு நோக்கங்கள் இருக்குது. முதலாவது நோக்கம் வந்து இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை. இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை. இறப்புக்கு பிந்திய வாழ்க்கைனா அதாவது இந்த பரோக்கள் வந்து காவண்ணா கா என்று அழைக்கக்கூடிய ஆத்துமாவை நம்புனாங்க. அதாவது ஒரு மனுஷன் அந்த காலத்தில் அரசர்கள் பிரபுக்கள் இறந்து போன பிறகு அவங்களோட ஆத்துமா இறைவன்ட்ட போயிட்டு திரும்ப அந்த உடம்புக்கே வரும்னு நம்புனாங்க. அதனால அந்த இறப்புக்கு பிந்திய வாழ்க்கைக்காக தான் அவங்க அந்த பில்டிங்கை கட்டுனாங்க. ரெண்டாவது, அந்த இறந்து போன உடம்பு இறைவன்ட்ட போயிட்டு திரும்ப அந்த உடம்புக்கே வரும் வரைக்கும் அந்த உடம்பை பாதுகாக்கணும். ஏன்னா இல்லாட்டி துர்நாற்றம் வீசும். அப்போ அந்த இறந்து போன உடம்பை அந்த ஆத்துமா உடலை விட்டு இறைவன்ட்ட போயிட்டு திரும்ப அந்த உடலுக்கே வரும் வரைக்கும் அந்த உடம்பை பாதுகாக்கணும். அதுக்காக ரசாயன பதார்த்தங்களை பயன்படுத்தி, லினன் என்ற ஒரு துணியை பயன்படுத்தி அந்த உடம்பெல்லாம் சுற்றி அதை ஒரு இறந்து போன அந்த உடம்பை ஒரு புதைக்குழியில் வச்சு மூடி வச்சுருந்தாங்க. அந்த புதைக்குழி தான் பிற்காலத்தில் பிரமிட் என்ற பெயர் அழைக்கப்படுது. அந்த இறந்து போன உடம்புக்கு என்ன பேர் அழைக்கிறாங்கன்னா மம்மி, மம்மி என்ற பெயரில் அழைக்கிறாங்க. இந்த ரெண்டு காரணங்களுக்காக தான் இங்கே இந்த பிரமிட் என்ற பெரிய ஒரு கட்டிடம் வந்து கட்டப்பட்டதாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த எகிப்தியர்கள் இந்த கலைப்படைப்பை கட்டுவதற்கு பிரதான நோக்கமே ஒன்று ஆடம்பரம். ஆடம்பரத்துக்காக அவங்க கட்டிடங்களை கட்டலை. ரெண்டாவது வந்து அவங்க வீரத்தை காட்டுறதுக்காக இந்த கட்டிடங்களை அவங்க கட்டலை. பிரதான நோக்கம் என்னது? அவங்களோட பிரதான நோக்கம் என்னன்னா, ஓகே, அப்போ இந்த மாதிரி ரெண்டு நோக்கங்களுக்காக தான் இந்த எகிப்திய கலைப்படைப்புகள் கட்டப்படுது. அந்த வகையில் இங்கே கட்டப்பட்ட இந்த பிரமிட்டுக்கள், இங்கே கட்டப்பட்ட இந்த பிரமிட்டுக்கள்.
உங்களோட பக்கம் தான் சார் கவரேஜ் இல்லை போல, கேட்குது இல்லை கதைக்கிறது.
ஓகே, நான் எகிப்திய கலைப்படைப்புகள். அப்போ இந்த எகிப்திய கலைப்படைப்புல இந்த பிரமிட்டுக்கள் ரெண்டு பேருக்காக கட்டப்பட்டுச்சு. ஒன்று பரோக்கள் என்று அழைக்கக்கூடிய அரசர்களுக்காகவும், ரெண்டாவது பிரபுக்கள். அந்த ரெண்டு பேருக்காக தான் இங்கே கட்டப்படுது. மற்றவங்களாம் தொழிலாளிகளாக, விவசாயிகளாக அங்கே காணப்பட்டாங்க. அடுத்து இந்த பிரமிட்டை வளர்ச்சி கட்டங்களா பார்க்க போறோம். முதலாவது எப்படி கட்டப்பட்டுச்சுன்னா குவியல், மட்குவியலை தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதாவது சாதாரணமா இப்போ அந்த இறந்து போன உடலை மண்ணுக்கு புதைச்சிட்டு அதுக்கு மேல மண்ணை குமிச்சு வச்சிருந்தாங்க. மட்குவியலா காணப்பட்டுச்சு. இப்படிதான் பிரமிட் வளர்ச்சி பகுதியில போகுது. பிரமிட்டின் வளர்ச்சி கட்டங்கள். முதலாவது வளர்ச்சி கட்டம் குவியல், ரெண்டாவது மஸ்டபா, மூன்றாவது படிமுறை பிரமிட், நாலாவது வளைவான பிரமிட், ஐந்தாவது பிரமிட். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தான் இந்த பிரமிட் வளர்ச்சி அடைந்து காணப்படுகின்றது. சரியா? இப்ப நம்ம இதுல முதலாவது படிக்க போறது மஸ்டபா. நம்ம என்ன படிக்க போறோம்? மஸ்டபா. இந்த மஸ்டபான்னு சொல்லக்கூடியது என்னன்னா, எகிப்தில் கட்டப்பட்ட முதலாவது புதைக்குழி. பிரமிடுக்கு இன்னொரு பேர் புதைக்குழி. சரியா? முதலே படிப்பிச்சிட்டேன். அப்ப இந்த மஸ்டபா என்பது என்னது? ஒரு புதைக்குழி. எகிப்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது புதைக்குழி ஆகும். சரியா? இந்த மஸ்டபாக்கள் வந்து கூடுதலாக வந்து பாருங்க, நிலத்துல வந்து செவ்வக வடிவில சதுர வடிவில வந்து நிலத்தை தோண்டி அதுல தான் இந்த இறந்த உடலை வந்து வச்சு அமைச்சிருக்கிறாங்க. சரியா? இது கட்டப்பட்ட அமைப்பு முறையை பார்க்கும்போது உங்களுக்கு நீங்க இப்போ இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு காணக்கூடியதா இருக்கும். இந்த மஸ்டபான்னு சொல்லக்கூடிய இந்த புதைக்குழுக்கு வந்து அறைகள் காணப்பட்டுச்சு. அதாவது பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, அதாவது கிரியைகள் செய்வதற்கான அறைகள், அதாவது இறந்து போன உடம்புக்கு பூசைகள் செய்வாங்க தானே, அதுக்கான அறைகள். அப்புறம் வந்து உருக்கள், அவர் சம்பந்தப்பட்ட சிலைகள் வைப்பதற்கான ஒரு அறை காணப்பட்டுச்சு. அதுக்கு கீழே பாருங்க, இங்க பாருங்க, ஒரு கோடு போகுது பாருங்க, இந்த பாருங்க, கீழே எல் ஷேப்ல போதா? அந்த ரெண்டு அறைகளுக்கு நடுவுல தான் நிலத்தை ஆழமா தோண்டி அதுகளுக்கு தான் என்னது இந்த புதை அந்த பூத உடலை வச்சிருக்கிறாங்க. இப்படிதான் அந்த மஸ்டபா அமைக்கப்படுது. ஓகேவா? அதுக்கு பேர் பாருங்க, இந்த மஸ்டபால சுற்றி வர பாருங்க, நிலத்துக்கு மேலே ஒரு சாய்வான வகையில வந்து என்னது ஒரு அமைப்பு அமைச்சு இந்த மஸ்டபா அமைச்சிருக்கிறாங்க. அதாவது அதுக்காக வந்து கற்களை செங்கற்களை பயன்படுத்தி ஒரு சாய்வான சுவர்களை அமைச்சிருக்காங்க. இதுதான் ஒரு மஸ்டபா. சரியா? இப்படித்தான் மஸ்டபாக்கள் வந்து ஆரம்ப காலத்துல அமைக்கப்பட்ட புதைக்குழிகள். அதுக்குள்ள தான் அந்த மம்மி என்று சொல்லப்படுற பூத உடல் வந்து வைக்கக்கூடியதா உள்ளது. உங்களுக்கு உதாரணமா பார்ப்போம். இங்க பாருங்க, இதெல்லாம் மஸ்டபாட மாதிரி பாருங்க. இப்படிதான் மஸ்டபா அமைக்கப்பட்டுச்சு. தற்காலத்து இப்படி காணக்கூடியது அவ்வளவு பாருங்க. மஸ்டபா பாருங்க, பாருங்க, செவ்வகொடியில காணப்படுது. இன்னைக்கு அறைகள் இருக்கு. இந்த பாருங்க, ஒரு பூதோடு இருக்கு பாருங்க. இந்த ஒரு பூத உடல் ஒன்று காணப்படுது, மம்மி ஒன்று காணப்படுது. இப்படிதான் மஸ்டபா அமைக்கப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி தான் படி பிரமிட். அப்ப நம்ம இவ்வளவு நேரம் படிச்சது என்னன்னா மஸ்டபா. இவ்வளவு படிச்சது வந்து எகிப்திய கலைப்படைப்புகள் படிச்சிருக்கோம். இதுல எப்படி வினாக்கள் வரும்னா, எகிப்திய கலைப்படைப்புகள் ஏன் கட்டப்பட்டது, முதலாவது நோக்கம் இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை. அதாவது கா என்று அழைக்கக்கூடிய ஆத்துமா ஒரு உடம்புல இறந்த பிறகு அந்த ஆத்துமா இறைவன்ட்ட போயிட்டு திரும்ப அந்த உடம்புக்கே வரும் வரைக்கும் அந்த உடம்பை பாதுகாக்கணும். அந்த உடம்பை பாதுகாக்க அந்த உடம்பை வந்து ரசாயன பதார்த்தங்கள்லாம் பயன்படுத்தி அந்த உடலை வந்து ஒரு பூத உடலை வந்து கவனம் பாதுகாக்கணும். அதுக்காகத்தான் இந்த பிரமிட் போன்ற கட்டிடங்கள் அமைக்கப்பட்டுச்சு. ஏன் பாதுகாக்கணும்? இல்லாட்டி ஏன் பாதுகாக்கணும்னா, ஒன்று வந்து பாருங்கள், அந்த இறந்து போன உடம்பை வந்து பாதுகாக்காட்டி விலங்குகள் வந்து என்னது அதை வந்து சாப்பிட்ரும். ரெண்டாவது வந்து எதிரிகள் வந்து அதை கைப்பற்றி கொண்டு போயிட்டு காசு கேட்பாங்க. அப்போ அந்த இப்படி விலை மதிக்க முடியாத அந்த அந்த கால அரசர்களோட உடம்பு தானே. அப்போ அப்படி ஒரு உடம்பை வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் அதை பாதுகாத்து வைக்க, சேஃப்டியாக வைக்கிறதுக்கு, மறைவாக வைக்க தான் இந்த பிரமிட்டை அமைச்சாங்க. இந்த மாதிரி புதைக்குழிகளை அமைச்சாங்க. அப்படி அமைக்கப்பட்ட புதைக்குழியில் பிரதான புதைக்குழி தான் இந்த மஸ்டபா என்ற ஒன்றை பார்த்துருக்கோம். அப்போ இந்த பிரமிட்டுக்கு அடுத்த கேள்வி, அப்போ இந்த எகிப்திய கலைப்படைப்பு ஏன் கட்டப்பட்டுச்சு? இறப்புக்கு பிந்திய வாழ்க்கை உள்ளது என கட்டப்பட்டுச்சு. வேறு வந்து அந்த மம்மிகளை பாதுகாப்பதற்காக இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுச்சு. அடுத்து இந்த எகிப்திய கலைப்படைப்பு கட்டப்பட்ட இந்த புதைக்குழிகள் யார் யாருக்காக கட்டப்பட்டுச்சுன்னா, ஒன்று பிரபுக்கள், ரெண்டாவது பரோக்கள். மூணாவது விஷயம், எகிப்தில் கட்டப்பட்ட இந்த பிரமிட்களோட வளர்ச்சி பகுதியை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மண்குவியல், ரெண்டாவது மட்ஸ்டபா, மூணாவது படி பிரமிட், நாலாவது பிரமிட். இந்த மாதிரி தான் பார்த்தோம். உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த கிளாஸில் படி பிரமிட் சம்மந்தமாக பார்ப்போம்.